Welcome Chris land promoter. நாம் இன்றைக்கி பார்க்கக்கூடியது நாகர்கோவில் NGO காலனி பகுதியில் ஒரு DTC approve பிளாட்டு விற்பனைக்கு இருக்குது. அந்த பிளாட்டுக்கு முன் பக்கத்தில் நம்ம வந்து நிற்கிறோம் பாருங்கள். சுற்றி காம்பவுண்டு வசதி பண்ணியிருக்காங்க. என்ன பார்த்தீங்களா, காம்பவுண்டு வசதி பண்ணி ஒரு பெரிய கேட்டு போட்டு வச்சுருக்காங்க. உள்ள அவ்வளோமே உங்களுக்கு சுற்றிலும் காம்பவுண்டு வசதி தான். பாருங்கள், பக்கத்துலேயே போஸ்ட் வசதி இருக்குது. நம்ம இந்த லேண்டு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வீடு கட்டுனா உடனே நம்ம கட்டுற மாதிரி போஸ்ட் வசதி. ரோடு நீங்கள் பார்க்கும்போது 33 அடி ரோடு இருக்குது உங்களுக்கு. 33 அடியில் ரோடு இருக்குது. பக்கத்தில் வீடுகள் இருக்குது. எல்லாமே பெரிய பெரிய வீடுகள், நேர் ஏத்தால வீடுகள் இருக்குது பாருங்கள். இது ஒரு DTC approve பிளாட்டு. இது ஒரு DTC approve பிளாட்டு. பழைய லேஅவுட்டு உங்களுக்கு பழசு மொத மொத வந்த DTC approve பிளாட்டில் தான் நம்ம நிற்கிறோம். வீட்டு பக்கத்துல எல்லாம் வீடு இருக்குது. இந்த மனை தான் விற்பனைக்கு இருக்குது. கேட்டு போட்டு உங்களுக்கு அழகாக வச்சுருக்காங்க. 3 சென்ட்டு இந்த வீட்டு மனை வந்து 3 சென்ட்டில் DTC approve பிளாட்டு ஓனர் வாங்கி சேஃப்டியாக உங்களுக்கு காம்பவுண்டு கட்டி கேட்டு போட்டு வச்சுருக்காங்க. இப்போ விற்பனைக்கு வந்திருக்கு. ஒரு சென்ட்டு 9,50,000 ரூபா கேட்குறாங்க. ஒரு சென்ட் வந்து 9,50,000 ரூபா கேட்குறாங்க. நம்ம பிவிஎஸ் DTC அப்ரூவ்டில் உங்களுக்கு அரசாங்க பேங்கில் லோன் வாங்கி நீங்கள் வீடு கட்டணும் அப்படி நீங்கள் இடம் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா இந்த இடத்த நீங்கள் வாங்கலாம். பாருங்கள், பெரிய பாதை வசதி இருக்குது. பக்கத்தில் வீடு இருக்கிறதெல்லாம் நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். அந்த வீடு இருக்குது. நேர் ஏத்தால இந்த வீடு இருக்குது. இந்த வீடு எல்லாமே வீடுகள் தான். பக்கத்தில் எல்லாமே வீடு. நம்ம லேண்டுன்னா இருக்குது. நான் காட்டுறேன் பாருங்கள். இந்த சிமெண்ட் கல் வச்சு கட்டி உங்களுக்கு சேஃப்டி கேட்டு எல்லாம் போட்டு வச்சுருக்காங்களா. இதுதான் லேண்டு. உங்களுக்கு வீடியோ பாருங்கள். பார்த்துட்டு பக்கத்தில் எல்லாமே வீடுகள் இருக்குது. விலை குறைஞ்ச ப்ரைஸு. மொத்தம் ஒரு சென்ட்டுக்கு 9,50,000 ரூபா கேட்குறாங்க. நம்ம வியூவர்ஸ் சப்ஸ்கிரைபர் நீங்கள் DTC approve பிளாட்டு விலை குறைஞ்ச ப்ரைஸில் NGO காலனி பகுதியில் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா இந்த வீடை ஒட்டின பிளாட்டு தான். உடனே நமக்கு வீடு கட்டலாம், எல்லா லோன் எடுக்கலாம், எல்லா வசதியும் இருக்குது. நம்ம NGO காலனிலேருந்து வந்தீங்கன்னா நடந்து வர தூரம் தான். ஒரு 200 மீட்ரு இருக்கும். இந்த வீட்டு மனையிலேருந்து நம்ம NGO காலனி ஜங்ஷனுக்கு 200 மீட்ரு தான் இருக்கும். வீடியோஸ் பாருங்கள், நல்ல வீடுகளெல்லாம் இருக்குது. நான் காட்டுறேன் பாருங்கள்.
பாதை பெரிய பாதை உங்களுக்கு, நல்ல பெரிய பாதை. இங்கே ஒரு பாதை இருக்குது உங்களுக்கு. இது ஒரு பாதை. பக்கத்தில் எல்லாமே வீடுகள் இருக்குது. வீடை ஒட்டின பிளாட்டு தான், DTC பிளாட்டு தான் நமக்கு. வீடியோ பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருக்கு, நம்ம வாங்கலாம் அப்படி விருப்பப்பட்டீங்கன்னா நம்ம CHRIS LAND PROMOTER எல்லாத்துக்கும் இடம் வாங்கி கொடுக்கணும், எல்லாருக்கும் வீடு வாங்கி கொடுக்கணும். அதான் நம்முடைய நோக்கம். நம்ம வியூவர்ஸ்க்காக நம்ம ஒவ்வொரு வீடியோஸ் போட்டிருக்கோம். வீடியோ பார்த்துட்டு நீங்கள் வாங்கணும் அப்படி விருப்பப்பட்டீங்கன்னா உடனே நீங்கள் ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இடத்த பார்த்துட்டு உடனே நீங்கள் வாங்கிடலாம். நமக்கு நேரடி தான், ஓனர் தான் நமக்கு விற்பனை பண்ண தந்திருக்காங்க. 3 சென்ட் வீட்டு மனை, DTC approve பிளாட். நன்றி, வணக்கம். நல்லதே செய்வோம், நமக்கு நல்லதே நடக்கும்.